ஆதியோகி வழங்கிய யோக தொழில்நுட்பத்தை ஆன்மீக கலாச்சாரமாக உலகுக்கு எடுத்துச் சொல்வதில் அகஸ்தியர் போன்ற முனிவர்கள் பெரும் பங்கு வகித்தனர். இன்றும் நமது வாழ்க்கை நடைமுறையில் பல அன்றாட நிகழ்வுகள் ஆழமான ஆன்மீக சாரம் கொண்டவையாகவே விளங்குகின்றது. தொன்று தொட்டு வரும் இந்த பாரம்பரியத்திற்கு மேலும் புத்துயிர் கொடுக்கவும் ஒவ்வொரு மனிதனும் உடல் நலம், மனவளம், ஆன்மீக பலம் பெற்று உன்னதமான வாழ்க்கை முறை பெறவும் Sadhguru வழங்கும் வழிமுறைகளில் ஒன்றுதான் isha yoga.
இப்போ இந்த யோகான்றது நம்ம உள்நிலை நமக்கு எப்படி வேணுமோ அப்படி உருவாக்கிக்கிறதுக்கு ஒரு விஞ்ஞானம், ஒரு கருவி. வெளியே சூழ்நிலை உருவாக்குறதுக்கு ஒரு மாதிரி விஞ்ஞானம் இருக்குதா இல்லையா? அதே விதமாக உள் சூழ்நிலை உருவாக்குறதுக்கு இன்னொரு விதமான விஞ்ஞானம், ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. இதுக்கு தான் yoga சொல்லுவோம். இது பண்ணா எனக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு எப்பவுமே எங்கே போனாலும் எதாவது பிரச்சனை தானே. எங்கே போனாலும் அது சரி, என்ன கிடைக்கும், அப்படிதான். நாம் கடைக்கு போனாலும், வீட்டுக்கு போனாலும், கல்யாணம் பண்ணாலும், கோயிலுக்கு போனாலும் நம்ம பிரச்சனை என்ன? அது சரி, என்ன கிடைக்கும், அவ்வளோதானே. சரி, என்ன கிடைக்கும் அது பார்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் இருக்க மாட்டீங்களே. உடல் ஆரோக்கியம்ன்றது மனிதனுக்கு அடிப்படையானது. இது ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம உடல் எப்படி வச்சுக்கிறதுன்னு தெரியலன்னா தற்செயலாக ஆரோக்கியமாக இருக்கிறீங்க, அவ்வளோதான். இப்போ இந்த யோக விஞ்ஞானம்ன்றது உடல்நிலை, மனநிலை, உணர்வு நிலை, சக்தி நிலை, இந்த எல்லா நாலு நிலையிலையும் ஒரு சமநிலை கொண்டு வர்றதுக்கு அடிப்படையான ஒரு கருவியாக இருக்குது. உடல் ஆரோக்கியம்ன்றதுக்கு இது நாம் பல விதமாக பார்க்க முடியும். ஒரு ரொம்ப அடிப்படையான விதமாக நாம் பார்க்கணுன்னா, இது இந்த உடல் பிறந்தப்போ எவ்வளோதான் இருந்தது, எவ்வளோ ஆயிடுச்சு. இப்போ வெளியிலேருந்து யாருனாலும் நீட்டினாங்களா? இந்த உடல் தயார் பண்ணுறவங்க உள்ளே இருக்கிறாங்களா வெளியே இருக்கிறாங்களா? உடல் உருவாக்குற சக்தி உள்ளே இருக்குதா வெளியே இருக்குதா? உள்ளதா இருக்குது. சாப்பாடு வெளியிலேருந்து கொடுத்தீங்க, ஆனால் இட்லி போய் மனிதனா பண்ணவங்க யாரு?
இட்லியோ தோசையோ போய் மனிதனாக பண்ணாங்களோ இல்லையோ, யாரோ உள்ளே இருக்கிறவங்க பண்ணியிருக்காங்களோ இல்லையா? உடல் உருவாக்குறவங்க, தயார் பண்ணுறவங்க உள்ளதா இருக்கிறாங்க. இப்போ உங்கள் உடலில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அதை சரிப்படுத்தணுன்னா நாம் இங்கே லோக்கல் மெக்கானிக் கிட்ட போய்க்கலாமா? இல்லை இந்த உடல் தயார்பட்டவங்க உள்ளேயே இருக்கிறாங்க அவர்கிட்ட போய்க்கலாமா? யார்கிட்ட போகலாம்? உடலை உருவாக்குறவங்க கிட்ட போனால் நல்லா பண்ணுவாங்க தானே. ஆனால் அவர் அட்ரஸ் தொலைஞ்சு போச்சு உங்ககிட்ட. இப்போ யோகான்னா அந்த உடல் தயார்படுத்துகிற அடிப்படையான உயிர் சக்தி இருக்குதே, அது கூட தொடர்பு வச்சுக்கிறது. அது கூட தொடர்பு வச்சுட்டா ஆரோக்கியத்தை பற்றி நாம் சிந்திக்கணுமா, போராடணுமா? மனநிலை அமைதியாக இருக்கணும்னு ஆசை இப்போ. ஆனால் மனம் இப்போ இங்கே போனால் அங்கே போய்க்குது. இந்த மனம் வச்சு எங்கேன்னு போகிறது? இங்கே போகணும்னு அங்கே போகிற மனம் வச்சு எங்கேனாலும் போக முடியுமா? நீங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நிலைக்கு நீங்கள் வந்திருந்தால் ஒரு பெரிய தற்செயல் தான் அது. அப்படிதானே? நீங்கள் ஏதோ ஒரு தொழில் பண்ணுறீங்க, அது அடிப்படையே புரியாமல் நீங்கள் செயல் செஞ்சு தொழில் செஞ்சீங்கன்னா ஏதோ ஒரு 4 நாள் நடந்தாலும் நடந்துடலாம் தற்செயலாம். அதுக்கப்புறம் தலைமையில உட்காரும் தானே, எப்படி இருந்தாலும் உட்காருமா இல்லையா? இது அப்படிதான் வாழ்க்கைன்றது, நம்ம உள்ளோன்றது, நம்ம மனம்ன்றது அடிப்படையே புரிஞ்சுக்காம எப்படியோ செயல்பட்டால் ஏதோ ஒரு 4 நாள் நடந்துடுதும், அதுக்கப்புறம் பிடிச்சிக்கும். நான் நல்லா தானே இருந்தேன் முதல்ல எல்லாமே. நிறைய பேர் இதே பேச்சு, நான் முதல்லலாம் நல்லா தானே இருந்தேன், இப்போ என்னத்துக்கு இப்படி ஆயிட்டே? அடிப்படை புரிஞ்சுக்காம தொழில் செஞ்சால் அப்படிதான் ஆகும். வெளியே தொழில் இருந்தாலும் சரி, உள் தொழில் இருந்தாலும் சரி, நம்ம உடல், நம்ம மனம், நம்ம உணர்ச்சி எல்லாமே நாம் எப்படி நினைக்கிறோமோ அப்படி வச்சுக்க முடியும். நாம் எப்படி நினைக்கிறோமோ அப்போ எப்போ நடக்குதோ கட்டாயமாக அமைதியாக ஆனந்தமாக தானே இருக்க போறீங்க. உங்கள் புரிஞ்சுக்கிற தன்மையே ஐ புலங்களில் தானே இருக்குது. பார்வைனால, இந்த கேட்குற தன்மைனால, வாசனைனால, ருசினால, தொடர்புனால தானே உங்களுக்கு உலகமே புரிஞ்சிருக்குது. உங்கள் புரிஞ்சுக்கிற தன்மை எல்லாமே ஐப்புலங்களில் தான் இருக்குது. ஆனால் இந்த ஐப்புலங்கள் எப்பவுமே வெளிநோக்கி தான் இருக்குது. இந்த கண்ணில் வெளியே இருக்கிறது பார்க்க முடியும், உள்ளே இருக்கிறது பார்க்க முடியல. வெளியில் சும்மா இப்படின்னா கேட்குது, உள்ளே இவ்வளோ செயல் நடக்குது, கேட்குதா உங்களுக்கு? இங்கே கை மேலே ஒரு எறும்பு இப்படி போனாலே நமக்கு தெரியுது, இவ்வளோ ரத்தம் ஓடுது, உங்களுக்கு தெரியுதா?
ஐப்புலங்கள் எல்லாமே வெளிநோக்கி இருக்குது. இதனால தான் உள்தன்மை பற்றி ஒன்றும் புரியல நமக்கு. உள்தன்மை புரிஞ்சுக்கணுன்னா நாம் புரிஞ்சுக்கிற தன்மைன்றது உள்நோக்கி போகணும். இப்போது இந்த isha yoga, இந்த இன்னர் இன்ஜினியரிங்கன்னா நாம் இப்போ நம்ம புரிஞ்சுக்கிற தன்மை உள்நோக்கி வச்சுக்கிறது எப்படி எப்போ புரிஞ்சோம், உள்ளே என்ன நடக்குதுன்னு நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா அது சரிப்படுத்துறது எப்படின்னு நமக்கு தெரியும் தானே. உள்ளே எப்படி வச்சுக்கிறதுன்னு கவனம் இல்லாமல் தற்செயலாக நடத்தி வந்துட்டோம். இது விஞ்ஞான பூர்ணமாக நடத்துக்கலாமா? நடத்துக்கலாமா? எப்போ ஒரு விஞ்ஞான பூர்ணமாக நடத்துக்கிறீங்களோ, உங்கள் உள்ளோ முழுமையாக புரிஞ்சு அது எப்படி வச்சுக்கணுமோ அப்படி வச்சுக்கிறீங்களோ, இதுக்கு யோகான்னு சொல்லலாம்.
Sadhguru நிகழ்த்தும் 3 நாள் யோக வகுப்பு. சத்குருவிடமிருந்து நேரடியாக தீட்சை பெறும் மகத்தான வாய்ப்பு.
என்னோடய பிஸ்னஸ் 1977 ஆரம்பித்தேன். ஒரு 30 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன். ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு தூக்கமே வராது நைட்டில். இப்போது ஸ்லீப் டேப்லெட் தேவையில்லை, அப்படியே தூக்கம் வருது எனக்கு. Plus I also feel mentally very peaceful. எந்த டென்ஷனும் இல்லை, எந்த ஆங்கர், ஆன்சைட்டி எதுவுமே இல்லாமல் எப்பவுமே நிம்மதியாக இருக்கேன். இப்போது ரொம்ப சௌகரியமாக இருக்குது, நல்லா இருக்குது. Enjoy this present condition.
கோயம்புத்தூரில் போயிட்டு ஒரு 3 days yoga program attend பண்ணேன். yoga ப்ரோக்ராம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் lot of benefit getting, like stress free and my mind is calm. அப்புறம் வந்து my productive level has increase all thing. நிறைய நிறைய திங் அண்டர்ஸ்டாண்ட் your life வந்து பார்த்தீங்கன்னா வெரி குட்.
முன்னாடி ரொம்ப கோவப்படுவேன், பிடிவாதம், அழுவேன் எல்லாத்துக்கும் வேணும்னா குழந்த மாதிரி. இப்போ அப்படிலாம் இல்லை. நான் நிஜமாலே இன்றைக்கி ரொம்ப கொடுத்து வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். Thanks to Isha and thanks to the Sadhguru.
Good cholesterol கூட கம்மியாக இருக்குங்க. எல்லாமே நார்மலாச்சு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
வாழ்க்கையில் வந்து பிறந்ததுக்கு ஒரு முழுமையான இந்த உயிர் இது வரைக்கும் ஓடின்ற காரணமே இந்த ஒரு கிளாஸ் சந்திச்சதுனால தான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச உணர்ந்தேன்.
இவ்வளோ வருடங்கள்லேருந்து வெறும் Tamil Nadu டிலேயே முக்கியமாக செயல்படுறது.
தமிழில் வெறும் 33 வார்த்தை தான் எனக்கு தெரியும். அப்படி இருந்தாலே Tamil Nadu டிலேயே எல்லா செயல் செய்கிறது, தமிழ்லையே பேசிக்கிறது எல்லாமே நிறைய பேருக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று, என்னுடைய குரு கால் வச்ச மண். அதுக்கு மேலே பெரிய உண்மை, அதுக்கு மேலே பெரிய நன்மை, ரெண்டு புரியாத ஆள் நான். அவ்வளோதான் தெரியும் எனக்கு. வேறு எல்லா இடத்துலையும் அந்த ஆதியோகி பரிமாறின இந்த மகத்தான ஒரு ஆன்மீக தொழில்நுட்பம் பரப்பியிருந்தாலே நமக்கு எது எது தெரியுமோ அது எல்லாத்துக்கு தந்தையாக இருக்கிற அந்த அகஸ்திய முனி அடிப்படையாக செயல் செஞ்சது இந்த தென்னிந்தியாவில் தான். திருப்பி ஆன்மீகன்றது ஒரு மதமாக இல்லாமல், ஒரு மனிதருக்குள்ள ஒரு பிரிவாக இல்லாமல், ஒரு தத்துவமாக இல்லாமல், ஒரு போதனையாக இல்லாமல், ஒரு கருத்தாக இல்லாமல், வாழ்க்கை முறையாக ஒரு கலாச்சாரமாக இந்த தொழில்நுட்பம் மனித வாழ்க்கையில் திருப்பி ஒரு கலாச்சாரமாக நம்ம கொண்டு வரணும்னா அதுக்கு தேவையான அடிப்படை இருக்கிறதுல இன்னும் கொஞ்சம் சக்தியான இடம்னா Tamil Nadu தான். நம்ம கலாச்சாரத்தில் ஆன்மீகன்றது உயிரோட்டமாக இருக்கிற ஒரு தன்மையாக நாம் கொண்டு வரணும். எதுக்கு இது தேவை? என்ன, மனிதன் வெறும் ஒரு உடலாக வாழ முடியுமா? இந்த உடலுக்கு அடிப்படையான சக்தி, இந்த உடல் உருவாக்குற இந்த அடிப்படையான சக்தி, அது கூட தொடர்பு இல்லாமல் எப்படி ஒரு மனிதன் ஒரு முழுமையான மனிதனாக வாழ முடியும்?
இது மேலே பார்த்தா கீழே பார்த்தா வராது. உள்நோக்கி பார்க்குற கவனம் வந்தால் தான் மனிதனுக்கு இது அது வாழ்க்கையில் ஒரு உண்மையாக நடக்கும். இல்லைன்னா வெறும் ஒரு நம்பிக்கையாக தான் அது நடக்கும். இந்த ஒரு தன்மை கொண்டு வர்றதுக்காக நாம் ஒரு 25 வருஷங்கள்லேருந்து வேலை செஞ்சுருக்கிறோம். அதோடைய பலன் இப்போ Tamil Nadu டில் பல விதமாக நடந்திருக்குது. மலை மேலே இருந்தால் ஆன்மீகம் இப்போ வீட்டுக்குள்ளே வந்திருக்குது. உடலுக்கு மூலமான இந்த சக்தி நம்ம வாழ்க்கையில், நம்ம வாழ்க்கை முறையில் சாமானியமான நிலையில் நாம் கொண்டு வந்தால் தான் நாம் ஒரு அதிசயமான மனிதனாக வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா சும்மா புழு பூச்சி மாதிரி வாழி போயிடுவோம். வெறும் உடல்னு என்ன புழு பூச்சி மாதிரி தானே. சாப்பிட்றது, தூங்குறது, என்ன பிறக்கிறது. புழு பூச்சி எல்லாம் பண்ணலையா? தவளை பாருங்க எவ்வளோ நாளாக சாப்பிட்டுக்குது, நல்லா என்ன பெருக்கிறாங்க அவர் கூட உங்களுக்கு மேலே. இந்த உடலுக்கு அடிப்படையான இந்த உடலுக்கு மூலமான இந்த சக்தி நம்ம உணர்வுக்குள்ளே நம்ம வாழ்க்கை முறைக்குள்ளே வந்தால் தான் நாம் மனிதன், முழுமையான மனிதன் நாம் சொல்லிக்க முடியும். இந்த உடலுக்கு அடிப்படையான சக்தி எது, அது முக்கியமானது. அது நாம் நல்லபடியாக கவனித்து வந்தால், அதனால பார்த்து வந்தால் நமக்கு எந்த ஒரு இது இல்லாமல் நாம் வாழ முடியும். இந்த ஒரு உணர்வு வச்சு வாழ்ன ஒரு கலாச்சாரம் நம்ம நாடே நம்ம ஒரு கோயிலாக மாற்றிக்கணும். வெறும் அறிகுறியாக வச்சா பத்தாது. நம்ம நாட்டுக்கு, Tamil Nadu க்கு நாம் கோயில் அறிகுறியாக வச்சிருக்கிறோம். சும்மா அறிகுறியாக வச்சுக்கலாமா? இல்லை நம்ம இது கோயிலாகவே மாற்றிக்கலாமா? கோயிலாக மாற்றிக்கணும் ஆனால் எல்லா இடத்துல பூஜை பண்ணிக்கணுமா? அப்படி இல்லை. நம்ம வாழ்கிறதே ஒரு பூஜை மாதிரி தான் இருக்கணும். நம்ம வாழ்கிற தன்மை ஒரு பூஜை மாதிரி இருக்கணும். எப்போ நாம் அப்படி இருப்போம்னா, நம்ம உணர்வில் எது கூட இருந்தாலும் நமக்கு அது அந்த ஆன்மீகத்து தொடர்பு இருந்தால் தான் நாம் ஒரு படி எடுத்தாலும் ஒரு மூச்சு எடுத்தாலும் ஒரு பூஜை மாதிரி நடத்திக்க முடியும். நாம் அந்த தொடர்பு இல்லாமல் இருந்தால் மிருகத்து மாதிரி போய்க்குவோம்.
வாருங்கள், உங்களில் மலருங்கள்.